ஓசானியா என்பது பசிபிக் பெருங்கடலையும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் அமைந்துள்ள நிலப்பகுதிகளான தீவுகளையும் குறிப்பிடுவது. ஓசானியா என்ற சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் பிரெஞ்சு நாட்டு பயணியான ஜூல் டூமோன் டேர்வில் ஆவார். இங்குள்ள தீவு நாடுகளில் ஒன்றுதான் Samoa. இருநூறு வகையான பவளத்திட்டுகளும் தொள்ளாயிரம் வகையான மீன் இனங்களும் இங்கே காணப்படுகின்றன. பசிபிக் பிராந்தியத்திலேயே மிக மிக அழகான தீவு என வர்ணிக்கிறார்கள் சமோவாவை. Samoa மக்கள் பச்சை குத்துதலை நூறு வருடங்களுக்கும் மேலாக தங்களின் வீரத்தை நினைவுபடுத்தும் விதமாக கொண்டாடி மகிழ்கிறார்கள். ட்ரெஷர் ஐலாண்ட் என்ற புகழ்பெற்ற நூலை எழுதிய ராபர்ட் லூயிஸ் ஸ்டீவன்சன் தனக்கு மிகவும் பிடித்த தீவு நாடாக இதை குறிப்பிடுகிறார். ஆஸ்திரேலியாவின் குயின்ஸ்லாந்து மாநிலத்தில் உள்ள நகரம் கோல்டு கோஸ்ட். உலக சுற்றுலா பயணிகளின் சொர்க்கபுரிகளில் ஒன்றாக இது பார்க்கப்படுகிறது. இந்த கடற்கரை நகரத்தில் அலைசறுக்கு விளையாட்டு, கால்வாய் மற்றும் நீர்நிலைகளில் பயணம் செய்வது, இரவு கேளிக்கைகள் என்று எல்லாம் உண்டு. ஆண்டுக்கு பதினோரு மில்லியன் டாலர் வருமானம் இந்த நகரம் மூலமே ஆஸ்திரேலியாவுக்கு கிடைக்கிறது. ஆஸ்திரேலியாவின் ஆறு பெரிய நகரங்களில் ஒன்றாக இதுவும் இருக்கிறது. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதாம் ஆண்டு கேப்டன் ஜேம்ஸ் குக் என்பவர் முதன் முதலில் இங்கே வந்திறங்கிய ஐரோப்பியர் ஆவார். கோல்டு கோஸ்ட் என்ற பெயர் எப்படி உருவானது என்பதற்கான சரியான விளக்கம் இல்லை என்றாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் சவுத் போர்டு மற்றும் கூலங்கட்டா ஆகிய இடங்களை உள்ளடக்கி கோல்டு கோஸ்ட் என்ற பெயர் வழங்கப்பட்டது. ஆஸ்திரேலியாவின் மிகப்பெரிய பொழுதுபோக்கு பூங்காவான ட்ரீம் வேர்ல்டு இங்குதான் இருக்கிறது. இது குழந்தைகளின் உற்சாக உலகமாக உள்ளது. இந்தியர்கள் மிக அதிகம் வசிக்கும் தீவு நாடுகளில் ஒன்று Fiji. காட்டு வளம், கனிம வளம், மீன் வளம் என பொருளாதாரத்தில் அதிகம் வளர்ச்சியடைந்த நாடுகளில் ஒன்று. சுற்றுலா துறையாலும் சர்க்கரை ஏற்றுமதியாலும் முக்கிய வருமானத்தையும் ஈட்டி வருகிறது. அங்கே கண்டெடுக்கப்பட்ட மண்பாண்டங்களில் உள்ள ஓவியங்களின் மூலம் கிமு மூவாயிரத்தி ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் இடைப்பட்ட ஆண்டுகளில் மக்கள் குடியேற்றம் நிகழ்ந்திருப்பது தெரிகிறது. இங்குள்ள விட்டி லவ் மற்றும் வனுவா லவ் ஆகிய இரண்டு தீவுகளில்தான் நாட்டின் எண்பத்தி ஏழு விழுக்காடு மக்கள் இங்கே வசிக்கிறார்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பிரிட்டிஷாரால் தொழில் செய்வதற்காக இந்தியர்கள் இங்கு வரவைக்கப்பட்டார்கள். அப்படியாக மொத்த மக்கள் தொகையில் நாற்பது விழுக்காட்டினர் Fiji இந்தியர்கள் இங்கே வசிக்கிறார்கள். இந்தி, குஜராத்தி, பஞ்சாபி மற்றும் தமிழ், தெலுங்கு, மலையாளம் பேசுபவர்களை இங்கே அதிகம் காண முடியும்.
ஓசானியா நாடுகளில் மிக மிகச் சிறிய நாடு நவூறு. இந்த நாட்டின் மொத்த பரப்பளவே இருபத்தி ஓரு கிலோமீட்டர் தான். நவூறு என்ற சொல்லுக்கு நான் கடற்கரைக்கு போகிறேன் என்று பொருள். இந்த சொல்லின்படி காலையில் எழுந்து கடற்கரைக்கு ஒரு வாக்கிங் கிளம்பினால் போதும். உங்களின் நடையின் வேகத்தை பொறுத்து முழு நாட்டையும் குறிப்பிட்ட நேரத்திலே சுற்றி வந்து விடலாம். உலகில் குறைவான மக்கள் தொகை வாழ்கின்ற நாடுகளில் இதுவும் ஒன்றாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இங்கே பன்னிரெண்டாயிரத்தி அறுநூறு பேர் வாழ்கிறார்கள். ஆனாலும் கூட பன்னிரண்டு இனக்குழுவினர் இங்கே வாழ்கிறார்கள். அதை குறிப்பிடும் வகையிலே அந்த நாட்டினுடைய தேசிய கொடியில் பன்னிரண்டு நட்சத்திரங்கள் உள்ளன. அது மட்டுமல்ல, அதிக உடல் பருமன் உடையோர் வாழும் நாடுகளில் இதுவும் ஒன்றாக இருக்கிறது. எழுபது விழுக்காட்டினர் இங்கே உடல் பருமன் அதிகம் உள்ளவர்கள் என உலக சுகாதார அமைப்பு குறிப்பிடுகிறது. நம் தொடரும்.